இப்போ வந்து டிபெட்டியன் கோயிலேருந்து வந்தாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம டிபெட்டியன் கோயிலெலாம் போயிட்டு வந்துட்டோம். தம்பி தூங்கிட்டான் பாரு.
தம்பி
தம்பி தூங்கிட்டான். இப்போ வந்து பேம்பு ஃபாரஸ்ட் வந்திருக்கோம். அத்விக், ரிவர்லாம் இருக்குங்க. என்ன ரிவர் தெரியுமா? காவேரி.
காவாரியா? விஜய் பாப்போமா?
விஜயா? டே, இது நாடகம் இல்லைடா, காவேரி காவேரி இதுடா. காவேரி ஆறு, ஆறு ரிவர்.
ஓஹோ, ஆறா?
சரி போகலாமா?
சரணிக்கு நில்லுங்க. போட்டிங் சார்ஜ் 200, என்ட்ரன்ஸ் ஃபீஸ் 60.
அடல்ட்டுக்கு 60 ரூபா. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் 60.
800,
என்ட்ரன்ஸ் ஃபீஸ் 60. போட்டிங் எல்லாமே இருக்குது.
1000.
பலாப்பழம். இங்கே போட்டிங்க்கு இப்போ ஒரு அடல்ட்டுக்கு வந்து 60 ரூபா டிக்கெட்டு, சில்ட்ரன்ஸ்க்கு 30 ரூபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போட்டிங் சார்ஜஸ் 100, 4 சீட்டர்னா 200. இதுதான் என்ட்ரன்ஸு. இதோட டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா 9:30 to 5:30. அது இதுதான் என்ட்ரன்ஸ். நல்லா இருக்குல்ல? சுற்றியும் பேம்பூ ஃபாரஸ்ட்டாக இருக்குது, பேம்பூ மரங்கள்.
போட்டிங் டிக்கெட் எல்லாம் கொடுத்தேன் சார். போட்டிங் டிக்கெட் இது என்ட்ரி. நேற்று நம்ம இதில் வாங்கணும்ல, வண்டலூரில். அந்த மாதிரி உள்ளே போகிறதுக்கு ஒரு டிக்கெட்டு, அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு இது போட்டில் வண்டியில் கூட்டு போ.
இதுதான் வந்து பிரிட்ஜு. ஸோ இதுதான் வந்து போட்டிங், போட்டிங்கிறேன். இதுதான் வந்துட்டு பிரிட்ஜ் மாதிரி, வாக்கிங் பிரிட்ஜ் மாதிரி. ஸோ ரெண்டு இடையிலையுமே வந்துட்டு ரிவர் இருக்குது. நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குது.
கடலிங்
அப்படியே ஆடிட்டே வருது. அவங்க பெடலிங் பண்ணுறாங்க.
ஞாபகம் இருக்கா? இங்கே
அம்மா ஆடுது. அம்மா நல்லா பிடிச்சிட்டு வாங்க.
ஃபோனை நல்லா பிடிச்சிக்கோ.
ஆ, மெதுவாக வாங்க. அப்படியே என்னடா ரொம்ப ஆடுது. அம்மா ஆடி. நேராக வாங்க. நேராக வந்தால் ஒன்றும் தெரியல. அப்படியே குமிஞ்சிட்டோன்னா பயங்கரமாக தலை சுற்றுது. நல்லா இருக்கு இந்த பிரிட்ஜு. வாங்க வாங்க. பயந்துட்டே வராங்க எங்கள் அம்மா. இதுதான் பேம்பு ஃபாரஸ்ட். பார்த்து வாங்க. இங்கே பாருங்க, பாம்பு புத்துலாம் இருக்குது. புத்து புத்து. இங்கே ரெஸ்டாரண்ட் இருக்குது. இது ஃபுல்லுமே பேம்பு ஃபாரஸ்ட் தான். ஃபுல்லாகவே மூங்கில் மரம். அப்படியே குளு குளுன்னு இருக்கு. சுத்தம். எந்திரிச்சிட்டான் அதிரன். ஓகே, இவன் எழுப்பி விட்டுருந்தா எந்திரிக்கவே இல்லை. காவேரி மாதா. இங்கே பாருங்க, காவேரி மாதா. சூப்பராக ஜில்லுன்னு இருக்கு. கிளைமேட் வந்து ரொம்ப கூலிங்காக. இங்கே வந்து ஒரு குட்டி பார்க் இருக்குது, சில்ட்ரன்ஸ் விளாட்ற மாதிரி. நல்லா இருக்கு.
அங்கே தான் போயிட்டுருக்கோம். குழந்தைங்களுக்கு விளாட்றதுக்கு தான் எங்கே பார்த்தாலும் இடம் நல்லா இருக்குது.
யானை பார்க்க போகலாமா?
பார்க்கில் விளையாட போகிறார். ஒரு ஊஞ்சல், ஊஞ்சல் இருக்கா? இல்லை, வெறும் இந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. சீசா.
வா இங்கே வா, இங்கே உட்காருங்க.
போ உட்காரு போ. 1 2 3. ஹா, ஐயோ அதுக்கு தான் வெயிட்டா? சூப்பர். அது இங்கே ஒரு ட்ரீ ஹவுஸ் இருக்குது. இது வழியாக போனோம்னா நம்மளுக்கு ரிவர் பார்க்கலாம், காவேரி ஆறு. நம்ம போகிறோம் காட்டுக்குள்ள. காடு, மலை, ஆறு. தூரம் நடந்திருந்தோம்னா ரிவர் வந்துடும். இதுதான் காவேரி ஆறு. போயிட்டு அப்படி இங்கே வரும்போது இங்கே தசரா ரிவருக்கு போயிட்டு இங்கே வர வழியில் தசரா மாதிரி அந்த டெம்பிள் ட்ரெடிஷ்னல் டான்ஸ் போல் போட்டிருக்காங்க. அதோட ஸ்டாச்சுவில் வச்சுருக்காங்க. ட்ரைபல் பீப்புள் மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாமே ட்ரைபல் மாதிரி. நாய் கடிக்கிறதெல்லாம் அப்படியே ரியலாக இருக்குது பாருங்க. கத்துறது, பானை வச்சுருக்கிறது எல்லாமே ரியலாக இருக்குது அப்படியே. வந்து கொடாவா ஃபீமேலோட ட்ரெடிஷ்னல் டான்ஸ். அங்கே வந்து மேல் டான்ஸ் பார்த்தோம், இங்கே வந்துட்டு ஃபீமேலோடது அப்படியே ரியலாக வச்சுருக்காங்க எல்லாமே. பார்க்குறக்கே ஒரு தூரத்துலேருந்து பார்க்குறக்கு ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. அப்படியே ரியலான ஸ்டாச்சு மாதிரி இருக்குல்ல. எல்லாமே 100 ரூபா. Ladies T-shirt, boy T-shirt எல்லாமே 100 ரூபா. இங்கே ஃபுல்லாகவே மார்க்கெட் தான். எல்லாமே எடுத்தால் 100 ரூபா. அப்புறம் சாக்லேட்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. கம்மல் முதற்கொண்டு ஐஸ்கிரீம் முதற்கொண்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு சிக்லி ஹோல் அங்கே தான் வந்து போயிட்டுருக்கோம். அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வாட்டர் ஏரியா தான். பட் எப்போ வந்து வாட்டர் இருக்குன்னு தெரியல. சிக்லி ஹோல் அங்கே தான் போகிறோம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே தண்ணி இருக்குமா என்னன்னு தெரியல. ஏன்னா சீசனுக்கு ஏற்ற மாதிரி மாறும். அங்கே வந்துட்டு ஆனால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் தான், ஃபுல் ஃபாரஸ்ட் ஏரியா. அப்படியே ரெண்டு சைடுமே காடு, நடுவில் ரோடு. இங்கே வந்து எந்த அனிமல் வந்தாலுமே நம்ம வந்துட்டு என்ன பண்ணுவோம்னு தெரியல. ஒரு வண்டியுமே இங்கே காணோம். ஒரே ஒரு காரு இல்லை ஏதோ ஒன்று தான் போகுது, அந்த மாதிரி தான் இருக்குது.
கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் வந்துட்டோம். ஆனால் ஒருத்தரும் கூட இல்லை. இதோ இப்போ ரெண்டே ரெண்டு பேர் தான் நிற்கிறாங்க. ஒருவேளை இது நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருக்குமோ என்னமோ. இதுதான் அந்த சிக்லி ஹோலோட என்ட்ரன்ஸ். இங்கே முதலெல்லாம் வர்றதுன்னு போட்டிருக்கு.
7 பேர் செத்துருக்காங்களாமா?
7 பேர் வந்து செத்துருக்காங்களாமா இந்த இடத்துல. ஸ்லிப்பரி ஸ்டோன்ஸ் இருக்குது. Be aware of your belongings. Use dustbins. Night staying prohibited. Do not use fire. Deep river ஆமாம் இது. ஆக்சுவலாக முதலைங்கெல்லாம் நிறைய இருக்குன்னு இருக்காங்க. பெரிய முதலையெல்லாம் இருக்காமா.
மாடு
நல்லா இருக்கு ஏரியா. இதில் அப்படியே வாக் பண்ணி எங்கள் லாஸ்ட்டில் போனோம்னா நம்மளோட இது தெரியும்.
ஆமாம்.
மாடெல்லாம் இருக்குது பாரு. நடந்து போனோம்னா அந்த சுழல் வந்து வந்துடும். ஆனால் ஆழம் இருக்க மாதிரியே இல்லை. ஆனால் பயங்கரமான ஆழம் இருக்காமா. ஃபுல் ரிவர் தான்.
தண்ணிக்குள்ள என்ன இருக்குது?
அங்கே தான் அந்த இடம். ஆனால் வந்து தண்ணி இல்லை.
வச்சுக்கு.
ஒரு பாசம் அண்ணன் பிடிக்க, தம்பி குடிக்க. ஆ குடி குடி, அப்படியே குடி. போட்டு குடி. இளநீ வாங்கி 2 பேரும் ஷேர் பண்ணி குடிக்கிறாங்களாமா. குடிங்க. இப்போ பிரெட் ஆம்லேட்டும் மேகியும் இங்கே விற்பாங்க. எங்கே போனாலும் அப்படி தான். காந்தலூர்லேயும் அப்படி தான். இப்போ இங்கேயும் நிறைய கடை இருக்குது. இப்போ பிரெட் ஆம்லேட் வந்துருச்சு. நல்லா இருக்கா அது இளநீ?
நல்லா இருக்கு.
பிரெட் ஆம்லேட் இன்னொன்று மேகி வந்துருச்சு. ஆ.
ஸோ நீங்களும் கூர்க்கு போனீங்கன்னா இந்த இடம்லாம் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. Bye and take care.